சொற்கள் முக்கியமா, சொல்பவர் முக்கியமா? கவிஞர் கண்ணதாசன் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். நேற்று, இன்று, நாளை ஆகிய எல்லா காலத்திலும் இலவசமாக கிடைக்கும் ஒரு விஷயம் அறிவுரை மட்டும்தான். சிறியவர்களில் ஆரம்பித்து பெரியவர்கள் வரை நிறைய பேருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அறிவுரைதான். ஆனால் நல்ல கருத்துக்களை யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம் என்பது பல பேருக்கு தெரிவதில்லை. பொதுவாக யாராவது ஒரு நல்ல கருத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு சொல்வது யார், அதை சொல்வதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா என்றெல்லாம் ஆராய்ந்து குழம்பிக் கொள்ளக்கூடாது. பிரணவ மந்திரத்தை மகன் முருகனிடமே மண்டியிட்டு கேட்டார் ஈசன். தன் மகன்தானே, சிறு பிள்ளைதானே, இவர் என்ன பெரியதாக சொல்லிவிடப் போகிறார் என்று ஈசன் நினைக்கவில்லை. சொல்பவர் யார் என்று பார்க்கவில்லை. சொல்லும் கருத்து என்ன என்பதைத்தான் இந்த உலகை ஆளும் இறைவனே நினைத்தார். அப்படித்தான் ஒரு சமயம் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு கல்லூரியில் பேச சென்றிருந்த போது அங்கிருந்த மாணவர்களை பார்த்து, இளைஞர்களே, நீங்கள் மது குடிக்க வேண்டாம், அது உங்கள் வாழ்வையே அழித்துவிடும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த சில மாணவர்கள், இதை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று நகையாடி இருக்கிறார்கள். அப்பொழுது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கொஞ்சம் கூட கோபப்படாமல் வெகு நிதானமாக, ஆமாம், இதை சொல்வதற்கு எனக்கு முழு தகுதியும் இருக்கிறது. ஏனென்றால் நான் மது பழக்கத்திற்கு ஆளாகி மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறேன். சாக்கடையில் விழுந்த ஒரு மனிதன் மேலே சுற்றி நிற்பவர்களிடம், நான் இந்த சாக்கடைக்குள் விழுந்து கிடக்கிறேன், இங்கு யாரும் வராதீர்கள் என்று சொன்னால் மேலே நிற்கும் மனிதர்கள் கேட்டுக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அதை விட்டுவிட்டு சாக்கடை நாற்றம் எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அனுபவத்தில் தான் தெரிந்து கொள்வோம் என்று நினைத்து சாக்கடைக்குள் குதிப்பது எவ்வளவு முட்டாள்தனமோ அதுபோலத்தான் எந்த அறிவுரையும். அதை நாங்கள் அனுபவித்துத்தான் வாழ்க்கையில் தெரிந்து கொள்வோம் என்று நினைப்பது வீண் வேலை. நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துதானா என்பதை மட்டும்தான் பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு சொல்வது யார் என்று பார்த்தால் நஷ்டம் கேட்பவர்களுக்குத்தான் என்று அந்த கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பேசியிருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஒரு ஆளை பார்த்து எடை போட்டு நல்ல கருத்துக்களை புறம் தள்ளுவது கேட்பவர்களுக்கு நஷ்டத்தையே தரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
மிகவும் நல்ல மனிதர் என்று நாம் நினைத்திருக்கும் ஒருவர் தகாத தீய விஷயங்களை போதித்தால் ஏற்றுக்கொள்வோமா? அதை விலக்கி விடுவோம் தானே. அதனால் எப்போதும் சொல்பவர் யார் என்று பார்க்காமல் சொல்லும் கருத்துக்கள் ஏற்புடையதுதானா என்று மட்டும் பார்த்தால் போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கல்லூரி மாணவர்களிடையே கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கூறிய இந்த கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.